நண்பர்களே, இதுதான் நோர்ட் வெஸ்ட் சென்ட்ரம். My சைல் மாதிரி ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இருக்க மிகப்பெரிய ஒரு ஷாப்பிங் மால். இந்த சைடில் போகிறது பார்த்தீங்கன்னா சூட் பான் ஆஃப் போகுது, சவுத் சவுத் ரயில்வே ஸ்டேஷன். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கின்ஹைம் விட்ட ட்ரெயின்ஸ் வரும். வருஷம் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இந்த மாலில் ஏதாவது ஆக்டிவிட்டி நடக்கும். ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நோர்ட் வெஸ்ட் சென்ட்ரல் வந்து தமிழ் சங்கம், ஃப்ராங்க்ஃபர்ட் தமிழ் சங்கத்தில் வந்து ஒரு ஈவெண்ட் நடத்தினாங்க, ஒரு ஹால் எடுத்து. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குங்க. இந்த பக்கம் ஒர்க் ஆகலை, ஒர்க் ஆகுது, ஓகே. ரொம்ப பிடிக்கும், பிடிச்சமான இடங்க ஆக்சுவலாக. நம்ம வீட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு பஸ்ஸு தான், ஒரு பத்து ஸ்டாப் தள்ளி இது இருக்குது. எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு ஷாப்பிங் மால், பிடிச்சமானது. டெக்கரத்தான் அங்கே இருக்குது. இங்கே தான் யோகனஸுக்கு வந்து சைக்கிள் இல்லை இந்த பைக் எல்லாமே இங்கே தான் வாங்கணும். அதனால் ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட். பாருங்கள், வருஷம் முழுதும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து போயின்னு இருப்பாங்க இந்த இடத்துக்கு, கூட்டமாகவே இருக்கும். மோஸ்ட்லி இருக்கிற ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நைட் இருக்குங்க.
அப்ப எனக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துட்டு போ.
அதில் பிரச்சனை இல்லை. ம்
எனக்கு ஏதாச்சும் சாப்பிட்ற பொருள்.
பாருங்க, கிறிஸ்மஸ் கொண்டாட்டம்லாம் முடிஞ்சிருச்சு. டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. நார்மல் ஆயிடுச்சு. பாருங்க, ஃபேமிலிக்கு வந்து ஐடியல் பிளேஸுங்க. வீக்கெண்டில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். பாருங்க, பிஎம் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி தான் வந்து சாட்டர்டே, ஃப்ரைடேவா? ஓகே, வீக்கெண்ட் வைப்ஸ் ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பீஸா ஹட் இருக்குது பக்கத்தில். ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி பார்க்க முடியும். பீஸா ஹட், டொமினோஸ்லாம் பார்க்க முடியும் ஜெர்மனியில். இந்த முழு பீஸா வாங்க முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஆஃபர் போட்டிருப்பாங்க பாருங்கள். இந்த ரெண்டு பீஸா ஸ்லைஸு ப்ளஸ் ஒரு கோக், ஒரு ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் வந்து six point four nine euro. இல்லை மூணு piece eight point four nine euro. ஒரு பீஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் நைன். வந்து ஒரு பஃபட் ஆஃபர் போடும்போது ஈஸியாக இருக்கும் மக்களுக்கும். ஏன்னா முழு பீஸா வந்து சாப்பிட்றது வந்து வாங்கி கஷ்டம், சாப்பிட்றது கஷ்டங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும், சாப்பிட்றது கஷ்டம்.
வாங்கி
அதுதான் உள்ளே போய் பார்க்கலாம்.
காஃபி
இந்த ஊரில் பீஸா செய்கிறாங்க. பட் ஆனால் இந்த பீஸா வந்து யூஎஸ் ஸ்டைலில் இருக்குங்க. அதனால் எப்பவுமே வந்து தனியாக ஸ்பெஷலுங்க. சீஸ்லாம் போட்டு கொஞ்சம் செய்வாங்க.
சிக்கன்.
இத்தாலியன் பீஸா, ஒரு ஜெர்மன் பீஸா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மெனு கொடுத்துருக்காங்க.
Pizza, chicken pizza,
Cheesy வேணும்.
Chicken pizza, chicken chicken
Okay, chicken supreme நல்லா இருக்கும். என்னோடய ஃபேவரட் சிக்கன் சுப்ரீம் தான். த்ரீ பீஸ் வாங்கினா உங்களுக்கு கூட சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் வரும். வேணா ஒரு ஐஸ் வாங்கிக்கலாம்.
ice ice
ice three euro, அஞ்சு யூரோ. இந்த பென் அண்ட் ஜெ ஜெரிஸ் ரொம்ப நல்லா ஃபேமஸான பிராண்டு தான்.
குடுப்பா குடுப்பா குடுப்பா, எனக்கு இது வேணும் அந்த ஐஸ்.
ம், இதுதான் இருக்குது.
இது இந்த ஜூஸ், இந்த ஜூஸ் ப்ளீஸ். கிட்ட இல்லையே.
உள்ளே இருக்கும் ஸ்பூன், பென் ஜெரி உள்ளே இருக்கும் ஸ்பூன் எல்லாம். அதான் ஒரு இதனோட பெரிய ஸ்பெஷாலிட்டி. ஆ இருக்கு பாரு,
ஆ, எப்படி
அப்பாவுக்கு தெரியும்.
நீ சாப்பிட்ருக்க? இது எது?
சார், எவ்வளோ ஐஸ்கிரீம் இருக்குண்டா. இந்த ஐஸ்கிரீம் வேறு டேஸ்ட்டா, இந்த ஐஸ்கிரீம் வந்து வேறு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட இதுதான் சிக்கன் சுப்ரீம் பீஸா. இல்லை சிக்கன் சலாமி, மஷ்ரூம் எல்லாமே இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா செம்ம என்ஜாய் பண்ணார். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, take care.